இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது இலங்கை முழுவதும் புதிதாக இறக்குமதியாகி இருக்கிற பல்சர் NS 200 பைக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு பிறகு புதிய வாகனங்கள் படிப்படியாக இறக்குமதியாகி கொண்டிருக்குது. கடந்த அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டிருந்த வாகன இறக்குமதி தடை தற்பொழுது பதவியேற்றிருக்கிற NPP அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலான அரசாங்கத்தினால இந்த வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டு இப்போ புதிய வாகனங்கள் படிப்படியாக இலங்கைக்கு இறக்குமதியாக இருக்குது. அதே போல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பல்சர் NS 200 பைக்கும் இறக்குமதியாகி இருக்குது. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இந்த வாகனத்தை இரண்டு அடிப்படையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும், ரெடி காசில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த பைக்குகளை நீங்கள் எந்த இடத்துல பார்க்கலாம் வாங்கலாம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் இலுப்பையடி சந்தையில் இருக்கிற David Pieris motor company private limited யாழ்ப்பாணத்துக்கான அங்கீகரிக்கப்பட்ட முகவர் நிறுவனத்தினூடாக நீங்கள் இந்த பைக்குகளை பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இந்த பைக் சம்பந்தப்பட்ட லீசிங் விவரங்களை நாங்கள் முதல் பார்ப்போம். அதாவது இந்த பைக்கை நீங்கள் லீசிங்கில் எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளவு கட்ட வேணும், அதாவது முதல் எவ்வளவு கட்ட வேணும், அதே போல் எத்தனை வருஷத்துக்கு போட்டுக்கொள்ளலாம், இது சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இந்த பைக்கை நீங்கள் லீசிங்கில் எடுக்கிறாண்டா முதல் 2,86,985 ரூபா கட்டணும். அதாவது டவுன் பேமெண்ட் 2,86,985 ரூபா நீங்கள் கட்டிக்கொள்ள வேணும். இதை நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கட்டி போட்டு நீங்கள் 5 அடிப்படையில் போட்டுக்கொள்ள முடியும். ஒரு வருஷத்துக்கு போடலாம், 2 வருஷத்துக்கு போடலாம், 3, 4, 5 என்று சொல்லி கிட்டத்தட்ட 5 வருடம் வரைக்கும் நீங்கள் இந்த லீசிங்கை போட்டுக்கொள்ளலாம். இந்த டவுன் பேமெண்ட் 2,86,985 ரூபாயை கட்டி போட்டு நீங்கள் 5 வருடத்துக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது 60 மாதத்துக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னால், மாதா மாதம் நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட் 24,265 ரூபா கட்ட வேண்டி வரும் மாதா மாதம். அதே போல் இந்த டவுன் பேமெண்ட்டை கட்டி போட்டு நீங்கள் 4 வருஷத்துக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது 48 மாதத்துக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னால், மாதா மாதம் 27,415 ரூபா வரும். அதே போல் நீங்கள் இந்த டவுன் பேமெண்ட்டை கட்டி போட்டு 3 வருஷத்துக்கு இந்த லீசிங்கை போட்டீங்க அப்படின்னு சொன்னால் 36 மாதத்துக்கு மாதா மாதம் நீங்கள் 32,870 ரூபா கட்ட வேண்டி வரும் இந்த பைக்கை லீசிங்கில் எடுக்கிற அப்படின்னு சொன்னால். அதே போல் இந்த பைக்கில் 2 வருஷத்துக்கு நீங்கள் லீசிங் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் 24 மாதங்களுக்கு மாதம் மாதம் 44,125 ரூபா நீங்கள் கட்ட வேண்டி வரும். அதே போல் இந்த பைக்கை லீசிங்கில் நீங்கள் போடும் பொழுது ஒரு வருடம் லீசிங், அதாவது 12 மாதம் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் கட்ட வேண்டிய அமௌண்ட் 78,570 ரூபா நீங்கள் கட்ட வேண்டி வரும். இந்த பைக்கை லீசிங்கில் எடுக்கிறேன்டா நீங்கள் 5 அடிப்படையிலையும் இந்த பைக்கை நீங்கள் லீசிங்கில் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல் இந்த பைக்கை நீங்கள் ரெடி காசில் எடுக்கிறது அப்படின்னு சொன்னாலும் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த பைக்கை ரெடி காசில் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த பைக்கை விற்பனை விலை, அதாவது அவர்கள் உத்தியோகபூர்வமாக இந்த பைக்குக்கு ரெடி காசு அப்படின்னு சொல்லி தீர்மானித்து வைத்திருக்கிற விலை 11,39,950 ரூபா. அதாவது இந்த பல்சர் NS 200 தற்போதைய விற்பனை விலை 11,39,950 ரூபா. இந்த பைக்குகளை நீங்கள் பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இலுப்பையடி சந்தையில் இருக்கிற David Pieris motor company private limited, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த முகவரிக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பைக் சம்மந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த பைக் சம்மந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.